தமிழ் சினிமாவில் வருகின்ற பொங்கல், அதாவது அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு வருகின்ற பொங்கல் வந்து பயங்கரமான ஒரு கிளாஷ் இருக்கும் போலயே அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம தளபதி விஜயோடைய நடிப்பில் jananayagan படம் வந்து ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ போஸ்ட் தயாரிக்கிற அந்த ஒரு இதில் தான் வந்து இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, நம்ம தளபதி விஜயோடைய இறுதி படம் எது, கடைசியான படம் எது அப்படின்றதாலேயே ரசிகர்கள் மத்தியில் அதிகமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அனிருத்தோடைய இசை அண்ட் பல பிரபலங்களுடைய நடிப்பும் கலந்து இருக்குது இந்த படத்தில். நிறைய பேர் வந்து இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும், நம்ம தளபதி விஜயோடைய கடைசி படம் இது அப்படின்றதால நிறைய பேர் ரொம்ப ரொம்ப ஆர்வம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படம் பொங்கல் 2026ஆம் ஆண்டில் வந்து வெளிவரும் அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாக அறிவிச்சிட்டாங்க. இப்போது இதே நாளில் தான் நம்ம சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி படமும் வெளிவரும் அப்படின்ற மாதிரி ஒரு சில டாக்ஸ் போய்கிட்டு இருக்கு. பட் ஆனால் வந்து கன்ஃபார்ம் ஆகலை. அண்ட் அதே போல் இதே பொங்கல் 2026ஆம் ஆண்டில் தான் நம்ம suriya 46 படமும் வெளியாக போவதாக ஒரு சில தகவல்கள் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இந்த மோதல் வந்து ஏற்படுமா அப்படின்னு வந்து கேட்டால் கொஞ்சம் கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. கொஞ்சம் எல்லாருமே யோசிப்பாங்க. பட் என்னன்னு தெரியல. இதுவுமே அஃபிஷியலான கிளாரிஃபிகேஷன் கிடையாது. பட் இந்த suriya 46 படத்தின் மேலேயும் ரசிகர்கள் மத்தியில் அதிக எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த 2026ஆம் ஆண்டு பொங்கல் தினத்தன்று எந்த அளவுக்கு கிளாஷ் ஏற்படுது, எந்த படம் வெற்றி படமாக அமையும், எது ரசிகர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு அடையும் அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.